Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன sister டெத்துன்னு ஒரு சூப்பரான ஹாரர் படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த படத்தோடைய எண்டிங்கில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வச்சு முடிச்சிருப்பாங்க. ஸோ ஆன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஒரு டீச்சிங் வேலைக்காக ஒரு புது சர்ச்சில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தா ஏகப்பட்ட மர்மமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் யார் பண்ணுறா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்ற மர்மத்தை நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சாங்களான்ற கதையை சூப்பராக சொல்லியிருப்பாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக கதைக்குள்ள போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே நைன்டீன் தேர்ட்டி நைன் போட்டு ஒரு பழைய டேப் ரெக்கார்டர் ஒன்று ஓடுது. அதில் ஒரு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் அந்த சிலுவை சிம்பிளை வச்சுட்டு வானத்தை நோக்கி அப்படியே நீட்டிட்டு இருக்கிறா. சுற்றி நிறைய மக்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு பார்த்தா அப்படியே இருள் நீங்கி வெளிச்சம் உள்ள வருது. என்னன்னு பார்த்தா இன்னைக்கு சூரிய கிரகணம் போல. ஆனால் இந்த ஊர் மக்கள்லாம் என்ன நம்புறாங்கன்னா, இந்த சின்ன குழந்தைக்கு பாஸ்டையும் ஃபியூச்சரையும் பார்க்குற சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்பிட்டு இருக்காங்க. அதனாலேயே அந்த சின்ன பொண்ணை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ அப்படியே ஒரு பத்து வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம். அப்போ நம்ம ஹீரோயின் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் வேற யாரும் கிடையாது. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு சின்ன பொண்ணு பார்த்தோம் இல்லையா, அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோயின். ஸோ நடந்து எங்க வராங்கன்னா ஒரு பழங்காலத்து சர்ச் ஒன்றுக்கு வராங்க. ஸோ அந்த சர்ச்சுக்குள்ள அப்படியே என்ட்ரி ஆக உள்ள பார்த்தா அந்த செவுத்துல ஏகப்பட்ட புல்லட் தடம் இருக்குது. ஸோ அதே அப்படியே ஆச்சரியத்துல பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த இடத்தோடைய ஹெட் நன் வராங்க. அவங்க நம்ம ஹீரோயினை பார்த்து, நீங்க தான் புதுசா வந்திருக்கீங்களா, சரி வாங்க, இது என்ன புல்லட் மார்க்னா செகண்ட் வேர்ல்டு வார் இப்போ முடிஞ்சிச்சுல்ல, அதுல இந்த சர்ச் வந்து ரொம்பவே அடி வாங்கிருச்சு, அதனால இங்க இருந்த நிறைய பேர் போயிட்டாங்க, உங்களே மாதிரி ஆட்கள் தானாவே முன் வந்து பணிபுரிய வந்தவங்க தான் இங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அது போக பழைய ஆள்னா நானும் மதர் சுப்பீரியரும் தான், சரி வாங்க நம்ம சுப்பீரியரை பார்க்க போலான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோயினை சர்ச்சுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஸோ இந்த சர்ச்சை வந்து நாங்கள் அனாதை குழந்தைகள் தங்கி படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் மாதிரி மாத்திட்டோம், அதனால நிறைய சின்ன குழந்தைங்களும் இங்க தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா மதர் சுப்பீரியர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அவங்களும் நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷம். உங்களுடைய சின்ன வயசு நியூஸை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், அது போக நீங்களே தானாவே முன் வந்து இந்த மாதிரி பணிபுரிய வந்ததுனால எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷன்ற மாதிரி சொல்ல, ஸோ இப்போ தான் தெரிய வருது நம்ம ஹீரோயின் எதுக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்கன்னா, இங்கே இந்த சின்ன குழந்தைங்களாம் தங்கியிருக்காங்கல்ல படிக்கிறதுக்காக, அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்காக தான் ஹீரோயினும் வந்திருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த sister வந்து எப்படியோ காணாம போயிட்டாங்க போல, அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்றதுக்காக தான் இப்போ நம்ம ஹீரோயினும் வந்திருக்காங்க. அப்புறமா அப்படியே பேசிட்டு நம்ம ஹீரோயினுக்கான இடத்தையும் சொல்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் அவளுடைய ரூம்க்கு வரா. ஸோ நல்லா தான் இருக்குது, அதனால அவளுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அப்படியே அதை மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய பெட்டியை தள்ளுறா. உள்ள போக மாட்டேங்குது, உள்ள ஏதோ அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுக்கிறாங்க. பார்த்தா ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள கத்திரிக்கோல், அது போக ஒரு பிக்சரும் இருக்குது, கொஞ்சம் லெட்டர்ஸும் இருக்குது. அந்த பிக்சரை எடுத்து நம்ம ஹீரோயின் பார்த்தா அதுல sister சக்கோரோன்ற மாதிரி எழுதிருக்குது. ஸோ அதுதான் அவங்களுடைய பேர் போல. அதை நம்ம ஹீரோயின் ரீட் பண்ணதுமே ஹீரோயின் பக்கத்துல ஒரு சேர் இருக்குல்ல, அது அப்படியே ஷேக் ஆக ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயின் இதை பார்த்து லைட்டா மிரண்டுறாங்க. இந்த சமயத்துல அந்த சேரும் அப்படியே கீழே விழுந்துருது. உடனே ஹீரோயின் பயந்துடுறாங்க. அந்த டைம்ல யாரோ கதவை தட்டுற மாதிரியான சத்தமும் கேக்குது. என்னடா அது இந்த நேரத்துல யாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து கதவை திறந்து பார்த்தா யாருமே இல்லை. ஆனா அப்படியே இவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற சவுத்துல யாரோ தூக்குல தொங்குற மாதிரி வரைஞ்சிருக்குது. அதுவும் ஃபுல்லா இல்ல, கை கால் எதுவுமே இல்லை, தலை மட்டும் தான் ரவுண்டா இருக்குது. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு இந்த டயக்ராம் புரியல, யார் இது, என்ன சின்ன குழந்தைங்களா இருக்கிறதுனால விளையாடுறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பெருசா கண்டுக்காம கதவை மூடிட்டாங்க. இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் அவளுடைய கிளாஸ் ரூமுக்கு வரா. ஸோ ஹீரோயின் அவளை பத்தி இன்ட்ரோ கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த சின்ன குழந்தைங்க கிட்ட எல்லாம் ஜாலியாக பேசி இன்ட்ரோ கொடுத்துட்டு அப்படியே அவளுடைய பேரை இந்த பிளாக் போர்டில் எழுத பின்னாடி இருந்த குழந்தைங்க எல்லாருமே பயப்படுறாங்க. அதுலயும் ரோசான்ற மாதிரி ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணு கையை தூக்கி நான் இங்க இருந்து போலாமா அப்படின்னதும் ஹீரோயின் என்னாச்சு அப்படின்னு பக்கத்துல வந்து பார்த்தா அந்த பொண்ணு அப்படியே அந்த இடத்துல சுச்சி போயிருக்காங்க. ஸோ இதை பார்த்து ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. சரிமா நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. பின்னாடியே இந்த ரோசா பொண்ணுடைய ட்வின் சிஸ்டரும் பாத்தீங்கன்னா கூடவே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹீரோயின் கொஞ்ச நேரம் கிளாஸ் எடுக்கிறாங்க. கிளாஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நேரா அந்த ரோசா பொண்ணுகிட்ட வந்து நான் போர்டில் என்னுடைய பேர் எழுதின உடனே எல்லாரும் எதுக்கு பயப்பட்டீங்க, அம்மா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ரோசாவும் ஏதோ சொல்ல வரா. ஆனா பக்கத்துல இருந்த அந்த ட்வின் சிஸ்டரை பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரோசாவை கூட்டிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹீரோயின் அவளுடைய ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்ததுமே வெளியில ஒரு டயக்ராம் இருந்துச்சு இல்லையா, அதை நோட் பண்றாங்க. அதுல பார்த்தா ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ஒரு தலை மட்டும் இருக்கிற மாதிரி தானே இருந்துச்சு. இப்போ அது மேல யாரோ கோடு போட்டு வச்சிருக்காங்க. யார் இது, எந்த சின்ன குழந்தை இந்த மாதிரி வேலை பார்க்குதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து அதை பெருசா கண்டுக்கல. இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து மதர் சுப்பீரியரை பார்க்க போறாங்க. அங்க அவங்க வந்து ஒரு ஆல்பம் மாதிரி ஒன்று காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த நன்லாம் அந்த ஆல்பத்துல இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா சரிம்மா நீ பார்த்துட்டு நான் வரேன்ற மாதிரி கிளம்புனதும் நம்ம ஹீரோயினும் அந்த ஆல்பத்தை அப்படியே திருப்பி திருப்பி பார்க்கறா. பார்த்தா இறந்து போன ஒரு நன்னுடைய போட்டோ இருக்குது. அதுவும் அதுல ஒரே ஒரு போட்டோ மட்டும் மிஸ்ஸிங்கா இருக்குது. ஸோ இந்த போட்டோ தான் நம்ம ஹீரோயினுடைய ரூம்ல ஒரு பாக்ஸ்குள்ள இருந்திருக்கும் இல்லையா, அதுதான் இது போல. உடனே நம்ம ஹீரோயின் வேகமா ரூமுக்கு வந்து அந்த போட்டோவை பார்க்கலான்னு வரா. அந்த டைம்ல அந்த சேர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கீழே விழுது. அவ்வளவுதான், மிரண்டு போயிடுறாங்க. ஸோ இதை பார்த்ததுமே சரி ஓகே நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் போல, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளே சாட்டை அடி கொடுத்துக்கிறா. கடவுளே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கன்ற மாதிரி. இப்படி இருக்க இந்த சைடு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய ரூம்மேட் தான் அந்த ரோசா பொண்ணு. அப்போ இந்த பொண்ணு திடீர்னு எந்திரிச்சு எனக்கு வாஷ்ரூம் போகணும், என் கூட வரியா ரோசா அப்படின்னு கூப்பிட நம்ம ரோசா பொண்ணு பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு அப்படியே பாத்ரூம் வராங்க. அப்போ பாத்ரூம்க்கு வந்து பார்த்தா அங்க உள்ள டேப் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகி அதுல இருந்து தண்ணி விழ ஆரம்பிக்குது. ஸோ அந்த ரோசா பொண்ணு அப்படியே பயந்துடுறாங்க லைட்டா. தண்ணி அப்படியே ஃபில் ஆகி அது அப்படியே சேக்காக ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் என்ன இது அப்படின்னு மெதுவா பக்கத்துல வந்து பார்த்தா உள்ள ஏதோ முடி இருக்கிற மாதிரி இருக்குது. அதே டைம்ல யாரோ பயங்கரமா என்னுடைய முடி அப்படின்னு கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த சைடு ஹாஸ்டல்ல இருந்த இன்னொரு பொண்ணுடைய முடியை யாரோ கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடைய கத்திரிக்கோளும் இங்க கிடக்குது. ஸோ இங்க நம்ம ஹீரோயின் வேகமா வந்து என்னன்னு பாக்குறாங்க. பார்த்தா இந்த கத்திரிக்கோள் இந்த கத்திரிக்கோள் நம்ம ஹீரோயினோடைய ரூம்ல தானே இருந்திருக்கும், அப்புறம் எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு குழம்பி போறாங்க. அதே டைம்ல இந்த சைடு ரோசா இருக்கிற இடத்துக்கு நன்னுடைய ஹெட் வந்துடுறாங்க. இங்க ரோசா இருக்கிற இடத்துல தானே முடி இருக்குது, அதனால என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ரோசா தான் நைட்டு வந்து அந்த பொண்ணுடைய முடியை கட் பண்ணி விட்டுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவளை இழுத்துட்டு வந்து நீ தானே பண்ண அப்படின்னு சொல்லுன்ற மாதிரி சொல்ல ரோசாவும் சொல்ல வரா. ஆனால் அதுக்குள்ள இந்த ஹெட்டை பார்த்தீங்கன்னா ரோசாவை அடிச்சுட்டு உனக்கு தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ ஹீரோயினாலையும் எதுவுமே பண்ண முடியல. இப்படி இருக்க அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து கிளாஸ் ரூமுக்கு வராங்க. கிளாஸ் ரூமுக்கு வந்து பார்த்தா ரோசாவா காணோம். ஸோ என்ன பனிஷ்மெண்ட்னா அவளை பேஸ்மெண்ட்ல இருக்கிற ஒரு சிறையில போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க போல கொஞ்ச நேரம். அதனால நம்ம ஹீரோயின் கீழே போய் பார்க்க வராங்க. பார்த்தா அவ சோகமா இருக்கிறா. ஹீரோயினும் சரி நீ சாப்பிட்டுருக்க மாட்டே தானே, இந்த இதை சாப்பிடு அப்படின்னு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. இருந்தாலும் இல்ல அந்த நன் வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க பேச்சை மீறி என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணலை, நான் அவளுடைய முடியை கட் பண்ணல, நான் அந்த பாத்ரூம்க்கு போனேன், அந்த இடத்துல ஒரு சின்ன பொண்ணுடைய ஆவியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து அப்படியே லைட்டாக மிரண்டு போறாங்க. இருந்தாலும் அந்த சின்ன பொண்ணு போய் கூட சொல்லலாம் இல்லையா, அதனால சரி அப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு இங்கே உள்ள செவுத்துல அந்த டயக்ராம் மாதிரி தெரியும், அந்த டயக்ராம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகிட்டே வரும். ஸோ இதை பார்த்து நாங்கள் ரொம்பவே பயந்தோம், உங்களுக்கு முன்னாடி இருந்த நன்கிட்ட சொன்னோம், அவங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டயக்ராமை ஃபில் பண்ணாங்க. அதாவது ஒரு கோடு இல்லாமல் இருந்தால் அதை ஃபில் பண்ணி விட்டாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுடைய பேர் அந்த பிளாக் போர்டில் வந்துருந்துச்சு. அப்படி வந்த அடுத்த நாளே அவங்க காணாமல் போயிட்டாங்க. ஸோ இதனால தான் உங்கள் பேரும் அதில் இருந்ததுமே நாங்கள் பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட அவள் எல்லாத்தையுமே சொல்கிறா. ஆனால் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாக எடுக்கல. சரி ஓகே சின்ன குழந்தை பயந்து போயிருக்கிறா, அதனால தான் இப்படி யோசிக்கிறான்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்புறமா அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் அப்படியே அவளுடைய ரூமுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த மதர் சுப்பீரியர் இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம ஹீரோயினை கூப்பிடுறாங்க, மாமா வந்து இதை டேஸ்ட் பண்ணி பாரு நல்லா இருக்கும் அப்படின்னதும் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து வாயில போடுறாங்க. வாயில போட்டு அப்படியே சவைச்சிட்டு இருக்கும்போது அது ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த டைம்ல அந்த சுப்பீரியரும் அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு மார்க்கமா. ஹீரோயினுக்கும் வாயிலிருந்து ஏதோ இருக்கே அப்படின்னு பார்த்தா வாயிலிருந்து ரத்தமா சிந்துது. அடா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வாயிலிருந்து வெளியில எடுக்கிறாங்க. பார்த்தா ரெண்டு கண்ணை வந்து நம்ம ஹீரோயின் வந்து வாய்க்குள்ள போட்டு சவைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோதான். இதை பார்த்ததுமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டக்குன்னு ஆப்போசிட்ல பார்த்தா அந்த சுப்பீரியர் வந்து சிரிச்சுக்கிட்டே அவங்க கையெடுக்கிறாங்க. பார்த்தா அவங்களுடைய கண்ணு தான் இது. பயந்து போய் நம்ம ஹீரோயின் கத்துனதும் டக்குன்னு கனவுல இருந்து முழிச்சுக்கிறாங்க. பார்த்தா இப்போ வந்தது கனவு போல. அதே டைம்ல இப்போ இவளுடைய ரூம்லயும் பார்த்தீங்கன்னா அந்த டயக்ராம் இருக்குது. அதுவும் இப்போ ஃபுல்லாகிடுச்சு. ஒரே ஒரு கால் மட்டும் தான் அந்த பொம்மைக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இதெல்லாம் யார் வரைகிறா, ஒருவேளை இங்கே ஏதாவது அமானுஷம் உண்மைக்குமே இருக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளாஸ் ரூமுக்கு வராங்க. இங்கே வந்து டீச் பண்ணலான்னு பார்த்தா எல்லா குழந்தைங்களும் ரொம்பவே பயத்தில் இருக்கிறாங்க மறுபடியும். அதுலேயும் நம்ம ரோசா பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டா. என்னாச்சு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் அவளுடைய ட்வின் sister அப்படியே போர்டை காமிக்கிறா. பார்த்தா போர்டில் ரோசா ரோசான்ற மாதிரி எழுதியிருக்குது. ஸோ இந்த மாதிரி போர்டில் எழுதியிருந்தா என்னாகும், அவங்க மறைஞ்சு போயிடுவாங்க, இல்லைன்னா செத்து போயிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால தான் பயத்தில் அங்கேருந்து ஓடி போயிட்டா. ஸோ நம்ம ஹீரோயினும் நேராக வந்து அவளை மீட் பண்ணி இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ ஏன் பயப்படுற, அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னும் போது ஆனால் அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிருக்கிறா. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை நம்ம ஹீரோயின் அவளுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போய், இங்க பாரு, நீ சொன்ன மாதிரி எல்லாமே உண்மையா இருந்தா இந்த டிராயிங்கை நான் இப்போ வரைகிறேன், நான் மறைஞ்சு போயிடணும் இல்லையா, ஸோ அது நடக்குதான்னு பார்க்கலாம், ஒருவேளை என் கண்ணுக்கு ஆவி ஏதாவது தெரிஞ்சா நான் அதை கடவுளின் பேர்ல அழிச்சிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு இவளை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லி அந்த மிச்சம் இருக்கிற அந்த காலை வந்து வரைஞ்சிட்றாங்க. அவ்வளோதான். வரைஞ்சதுமே இந்த சின்ன பொண்ணு இன்னுமே பயப்பட ஆரம்பிக்கிறா. என்னாச்சுமா அந்த சின்ன பொண்ணோடைய ஆவி தெரியுதா அப்படின்னு சும்மா கேட்குறாங்க. இல்லை, உங்க பின்னாடி ஒரு பெரிய ஆவி நிக்கி அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோயினே மிரண்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இல்லை. இந்த டைம்ல அந்த சேர் வேற அப்படியே தானாவே கீழே விழுது. ஸோ டக்குன்னு இந்த ரோசாவை திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ரோசாவை ஆளை காணோம், அப்படியே மறைஞ்சு போயிட்டா. எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில வந்து தேட ஆரம்பிக்க இந்த டைம்ல அந்த நன் ஹெட் வந்துடுறாங்க. வந்து என்னாச்சு என்ன பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. இந்த மாதிரி மறைஞ்சு போயிட்டான்ற மாதிரி. இங்க பாரு, நீ என்ன சின்ன குழந்தைங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கியா, அவங்க தான் ஏதாவது உளருவாங்கன்னா நீயும் அப்படிதான் இருக்கியா, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, சின்ன வயசுல நீ ஊர் மக்கள் எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருந்த மாதிரி இங்கேயும் ஏமாத்தலாம்னு பாக்குறியா அப்படின்னு ஹீரோயின் மனசை ரொம்பவே காயப்படுத்தி அங்கிருந்து போக சொல்லிட்டாங்க. ஸோ ஹீரோயினும் ரொம்பவே சோகமா அந்த ரோசா பொண்ணை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள சர்ச்சுக்கு வரா. உள்ள வந்து பார்த்தா பிரீஸ்டோடைய வாய்ஸ் கேக்குது. உடனே அந்த பாவ மன்னிப்பு கொடுப்பாங்கல்ல அந்த அறைக்கு போய், ஃபாதர் எனக்கு எல்லாமே தப்பா தெரியுது ஃபாதர், இங்க நடக்கிறது ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஆனா அந்த ஃபாதர் பேசுறது வேற என்னமோ மாதிரி கேக்குது. ஹீரோயினுக்கு உடனே சந்தேகமாயிருது, உள்ள இருக்கிறது யாரு அப்படின்னு பக்கத்துல வந்தா பார்த்தா டீமனோடைய கண்ணு வந்து நிறைய அங்க தோன்ற ஆரம்பிக்குது. அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டாங்க. தப்பிக்கலான்னு பார்க்கும்போது கதவும் லாக் ஆயிடுது. அதே டைம்ல ஹீரோயின் மேல நிறைய கை வந்து பிடிக்குது. அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டாங்க. இருந்தாலும் கடவுளுடைய பேரை சொல்லி எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு வெளியில வந்துட்டாங்க. அந்த டைம்ல அந்த கதவு ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. பார்த்தா உள்ள ரோசா வந்து தூக்கு போட்டு செத்து இருக்கிறா. அவ்வளவுதான் ஹீரோயின் நொந்து போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த பொண்ணுக்கு ஃபியூனரல் நடந்துட்டு இருக்குது. ஹீரோயினுக்கு ரொம்பவே கில்ட்டா இருக்குது. நம்ம தான் காரணமா, நம்ம தான் தேவையில்லாம எல்லாம் பண்ணிட்டோமா, இங்க என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு குழம்பி போயிருக்கும்போது அந்த sister இருக்காங்கல்ல அவங்க வந்து இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், அந்த பொண்ணை ஏதோ பண்ணி நீ தான் இந்த மாதிரி அவளை சாக வச்சுட்ட, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடு அப்படின்ற மாதிரி மேலும் மேலும் கஷ்டப்படுத்த ஹீரோயினுக்கு ஆல்ரெடி ரொம்ப கஷ்டம் இருக்கும்ல, அதனால அங்கிருந்து அவளுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த சர்ச்சை விட்டு வெளியில வராங்க. ஸோ இந்த நாளில் தான் சூரிய கிரகணமும் போல ஹீரோயின் அப்படியே அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் போனதுமே சூரிய கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால அப்படியே இருட்டாக ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அப்படியே முட்டி போட்டு கையை அப்படியே விரிச்சு வச்சுக்கிறாங்க. சூரியனையே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதே டைம்ல சூரிய வெளிச்சமும் அடிக்க ஆரம்பிக்குது. ஹீரோயின் அதை நேர்கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சதும் இதை இங்கிருந்து இந்த சிஸ்டரும் பாக்குறாங்க. என்ன பண்ற நீ, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வெளியில வந்து ஹீரோயின் கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஹீரோயின் மேல அப்படியே கை வச்சதும் ஹீரோயினும் அந்த கையை பிடிக்கிறா. அந்த டைம்ல அவளுடைய கண்ணுக்கு ஏதோ ஆக ஆரம்பிக்குது. இந்த சூரிய வெளிச்சத்தினால ஏதோ ஆகி அவளுக்கு ஏதோ ஒரு விஷன் மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. என்னன்னா இந்த சர்ச்சை வந்து நிறைய திருட்டு பசங்க வந்து அடிச்சு நொறுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்படி நொறுக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற சிஸ்டர்ஸ் நிறைய பேரை சித்திரவதை பண்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதுல ஒரு sister தான் அந்த சக்குரா sister. இப்போ அப்படியே அடுத்தது நம்ம ஹீரோயினை அந்த ரூமுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. கண்ணிலலாம் கெட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் சூரியனையே அப்படியே பார்த்துட்டு இருந்ததுனால அவளுடைய கண் என்னமோ ஆகிடுச்சு. ஸோ அந்த மதர் சுப்பீரியர் அந்த ரூம்ல இருப்பாங்க. அப்போ அவங்க கிட்ட எனக்கு அந்த பாக்ஸ்ல உள்ள சக்குரா போட்டோ எடுத்து தாங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் அதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை தொட்டதுமே மறுபடியும் ஹீரோயினுக்கு விஷன் எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. அப்படி தெரிய தெரிய இங்க நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த சுப்பீரியர் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறா, இந்த மாதிரி இந்த ரூம்ல தானே அந்த சக்குரோன்ற நன்னு இருந்தாங்க அப்படின்னதும் அவங்களுக்கு ஷாக் ஆகுது. உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறா, இந்த மாதிரி அவங்கள கொஞ்சம் கொடூர மிருகங்கள் வந்து சித்திரவதை பண்ணதுனால அவங்க பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க, அதனால நீங்க யாருமே அவங்கள ஒரு மனுஷியா கூட மதிக்காம விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த சுப்பீரியர் அப்படியே நடுங்கி போறாங்க. இவளுக்கு எப்படி எல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஸோ வெளியில வந்ததுமே இந்த ஹெட் sister இருக்காங்கல்ல அவங்களும் கேட்டு பயப்படுறாங்க, என்னது ஹீரோயினுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சா அப்படின்ற மாதிரி. அதே டைம்ல இங்க நம்ம ஹீரோயினுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்குல்ல, அதுல என்னாச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து பிரெக்னென்ட் ஆனதும் இதை வந்து வெளியில சொல்லக்கூடாது, வெளியில சொன்னா அந்த சர்ச்சுக்கு தான் அவமானம், ஸோ இவளை இங்க வச்சு தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஹெட் வந்து அந்த சுப்பீரியர் கிட்ட சொல்லி இந்த சக்குரோ சிஸ்டரை வெளியில விட்டுருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு இந்த சர்ச்சிலேயே தான் குழந்தை பிறக்கும், அதுவும் ஒரு பெண் குழந்தை. ஸோ அந்த பெண் குழந்தையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இவங்க வந்து வெளியில விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா வெளியில விட்டா இதை பத்தி தெரிஞ்சிரும், அப்புறம் சர்ச்சுக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தையுமே வெளியே விடாம பொத்தி பொத்தி வளர்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு விஷன்ல தெரியுது. அவ அப்படியே கத்த ஆரம்பிக்கிறா. ஸோ உடனே அவளுடைய கண்ணில் உள்ள பேண்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போ அவளுடைய ரூம்ல யாரோ இருக்கிற மாதிரி அவளுக்கு ஃபீல் ஆகுது. யார் இது அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது மங்களா யாரோ தெரியுறாங்க. அதுவும் அந்த சக்குரா பேய் மாதிரி தெரியுது. அவ்வளவுதான் ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போகுது இது அந்த சக்குரா நன்னு தான்ற மாதிரி. உடனே அவங்க கிட்ட வந்து நீங்க சக்குரா தானே அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு பதிலுக்கு அவங்க வந்து கையில அவங்க வச்சிருந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம ஹீரோயின் அவங்களுடைய கையை தொடவும் மறுபடியும் விஷன் வருது. ஸோ அதுல என்ன இருக்குன்னா அந்த சின்ன குழந்தைய இந்த சர்ச்சில் வச்சு வளர்த்துட்டு வந்துருந்துருப்பாங்க இல்லையா, அப்போ அவளுக்கு ஒரு நாள் ஃபீவர் வந்திருக்கும். ஸோ ஃபீவர் வந்ததுனால இந்த சக்குரா sister என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, என்னுடைய பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், இல்லைன்னா ரொம்பவே மோசமாகிடும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சக்குரா சிஸ்டரை இந்த ரூம்குள்ளே அடைச்சு போட்டு அந்த சின்ன குழந்தைய தூக்கிட்டு பாத்ரூமுக்கு போய் தண்ணிக்குள்ள முக்கி வச்சாவது ஹீட்டை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இந்த சின்ன குழந்தை என்னை விடுங்க, நான் என்னுடைய அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு சத்தம் போட்டுட்டே இருந்திருப்பா. ஸோ அவளை அடக்கிறதுக்காக நல்லா பிடிக்கும் போது தெரியாதனமா அந்த சின்ன பொண்ணு அந்த பாத் டப்லேயே மண்டை முட்டி அந்த இடத்துல அப்படியே அமைதியாக்கிட்டா. ஸோ குழந்தை கத்துற சத்தம் அப்படியே நின்னதும் இங்க ரூம்ல இருக்கிற சிஸ்டருக்கும் தெரிய வந்துருது நம்ம குழந்தை ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அப்படியே அந்த ரூம்லயே, அதாவது இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, இந்த ரூம்லயே தூக்கு போட்டு இறந்து போயிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய இவ்வளோ மோசமாக நடந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்றா. அந்த டைமில் பாஸ்ட் கூட கனெக்ட் ஆகி இப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம ஹீரோயின் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்திருக்கிறா. அது போக பாஸ்டில் வந்து சக்குரா sister வந்து என்னுடைய குழந்தைய விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ரூமோடைய கதவை போட்டு தட்டிட்டு இருந்திருப்பாங்கல்ல. ஸோ ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா மெதுவாக அந்த கதவு பக்கத்தில் வரா. ஏன்னா நம்ம ஹீரோயினும் பாஸ்ட் கூட கனெக்ட் ஆயிருப்பா. அப்படியே அதோடைய ரூமோடைய கதவை திறந்து விட்டுருப்பா. ஸோ இதனால சக்குரா சிஸ்டரோடைய ஆவி வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகியிருக்கும். அதனால பாஸ்ட்ல உள்ள அந்த மதர் சுப்பீரியரையும் அந்த ஹெட்டையும் வேட்டையாடுறதுக்கு இந்த ஆவி போகுது. ஸோ இங்கே பிரசன்ட்ல நம்ம ஹீரோயினை காமிச்சா அவகிட்ட வந்து அந்த ஹெட் விசாரிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றான்னா நான் அந்த சக்குரா சிஸ்டருடைய ஆவியை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் மிரண்டு போறாங்க. அதே டைம்ல பாஸ்ட்ல அந்த ஆவி என்னெல்லாம் பண்ணுதோ அது பிரசன்ட்ல இருக்கிற இந்த சிஸ்டருக்கும் ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அங்கே அந்த பேய் வந்து இந்த சிஸ்டரை துரத்த ஆரம்பிக்க, இந்த ஹெட்டை துரத்த ஆரம்பிக்க, இங்கே இந்த ஹெட்டும் பார்த்தீங்கன்னா பயந்து அடிச்சு ஓடுறாங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கிளாஸ் ரூம்குள்ள வராங்க. அதே டைம்ல அந்த பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டு வந்து ஒரு சிலை ரூம்குள்ள போய் அந்த பேய்க்கு பயந்து போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அந்த பேய் அங்கே தான் இருக்கும். ஒரு பெரிய சிலையை இவங்க மேலே தள்ளி விட்டு கொலை பண்ணுது. அதனால இந்த பிரசன்ட்ல இருந்த ஹெட்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்லேயே விழுந்து செத்து போறாங்க. அடுத்தது அந்த மதர் சுப்பீரியர் தானே, அவங்க பாஸ்ல அந்த பாத் டப்ல இருப்பாங்க. அவங்க கிட்டேயும் அந்த பேய் வந்து அவங்களை கொடூரமாக கொலை பண்ணுது. அதனால பிரசன்ட்ல இருந்த அந்த சுப்பீரியரும் பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. ஸோ கடைசியில் அந்த பேய் அதோடைய பொண்ணு சாகிறதுக்கு காரணமாக இருந்த ரெண்டு சிஸ்டரையும் கொலை பண்ணிட்டு கடைசியில் அதோடைய பொண்ணையும் அப்படியே தூக்கிட்டு அங்கேருந்து அப்படியே மறைஞ்சு போயிருது. ஸோ அப்படியே மறைஞ்சு போனதுமே இங்கே நம்ம ஹீரோயினுக்கும் ஃபீல் ஆகுது. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினை புதுசாக ஒரு ஸ்கூலில் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற டீச்சரும் நம்ம வயசான ஹீரோயினை கிளாஸ் ரூமுக்கு கூட்டிட்டு வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இவங்க தான் உங்களுக்கு இந்த கிளாஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ லாஸ்ட் பெஞ்சில் இருந்த ஒரு பொண்ணு முன்னாடி இருந்த பொண்ணுக்கிட்ட இவங்க தான் டெத்து சிஸ்டரா அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லி கிண்டல் அடிக்க, ஸோ இவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும் போல. ஸோ அப்படி சொன்னதுமே இந்த பொண்ணு பார்த்து சிரிக்கிறா. அப்போ இந்த பொண்ணை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க. இந்த பொண்ணு அப்படியே ஷாக்காகிறா, எப்படி இவங்களுக்கு கண்ணு தெரியுது, கண்ணு தெரியாதுன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு மிரண்டு போக அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த கடைசியாக வந்தா இல்லையா அந்த பொண்ணு பேர் தான் வெரோனிகா. ஆல்ரெடி வெரோனிக்கான்னு ஒரு படம் வந்திருக்கும் இல்லையா, அந்த படத்தோடைய ப்ரீகொல்லாக தான் இந்த படம் எடுத்திருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் போய் அந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஒருவேளை பார்க்கலனா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அப்லோட் பண்ணிடலாம். அது போக குரங்கு படம் வேறு கேட்டுட்டு இருக்கீங்களே, அதை நம்ம இந்த வீக்கெண்டில் அப்லோட் பண்ணிடலாம். ஸோ எப்படி இருந்துச்சு இந்த படம்? நார்மலாக இருந்தாலுமே அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிருக்கும் இல்லையா? ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.